செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ரென்சோரனாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா காஃபி போட ஆரம்பிச்சாச்சு. ஒரு சைடு வந்து காஃபி போட்டுட்டு அடுத்த பக்கம் கடந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி கழுவி வச்சாச்சு. காஃபி போடுறதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான். தம்பி வந்து ஸ்கூல்லேருந்து லஞ்ச் பேக் வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்துருச்சு. அவங்க பேரண்ட்ஸ் வர வரையும் வெயிட் பண்ணி பேக்கை மாற்றி கொடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகிடுச்சு. பிள்ளைங்களுக்கும் பசி அதிகமாகிடுச்சு. ரொம்ப டயர்டாயிட்டாங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வரும்போது. ஸ்கூல்லேருந்து வரும்போதே பால், பிஸ்கட், ப்ரெட் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். பொதுவாக வந்து நான் மைதா ப்ரெட் வாங்கவே மாட்டேன். எப்போவுமே கோதுமை ப்ரெட் தான். டேட்டு பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. கோதுமை ப்ரெட்டில் நாளைக்கு எதாவது செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை ப்ரெட்டை எடுத்து வச்சாச்சு. அவங்களுக்கு என்ன பிஸ்கட் பிடிக்கும் அப்படின்னு பார்த்து வாங்கிட்டு வந்தனால அவங்களுக்கு எது தேவையோ அதை வந்து அவங்க காஃபியோட வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி லஞ்ச் பேக் வச்சுருக்காங்க, அதனால தாம்மா மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு தம்பி சொல்லிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து லஞ்ச் பேக்கில் என்ன பண்ணேன்னா, பிடிக்கிற இடத்துல தொய்நூலை கட்டி கொடுத்து விட்டுட்டேன். இதுதான் உன்னோட லஞ்ச் பேக்குக்கு அடையாளம், பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.